ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான முருகரோட நாமத்தை சொன்னோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி வந்து நம்மளோட காதில் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப நாளாக எதையாச்சும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து முடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, இல்லை வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து பிறந்த நாளாக இருக்கலாம், திருமண நாளாக இருக்கலாம், அந்த நாட்கள்லாம் வந்து நாளைக்கு வந்து நல்ல பொழுதாக கழியணும்னு நினைப்பீங்க. ஸோ வந்து ஒரு சில பேருக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து நாளைக்கு வந்து டேட் கொடுத்துருப்பாங்க. அவங்க குழந்தைகள்லாம் வந்து நல்லபடியாக பிறக்கணும். ஸோ வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்து கோவிலுக்கெல்லாம் போகணும்னு நினச்சிருப்பீங்க. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வேறு, எல்லா கடவுள்களுக்கும் உகந்த நாள். ஸோ வந்து நாளைக்கு வந்து நம்ம வந்து முருகருக்காக என்னென்னலாம் பண்ணலாம், அதுக்காக முன்னக்கூட்டியே வந்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஒரு 7 முறை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல தூக்கமும் வரும். உங்களுக்கு வந்து அவரோட கோவிலுக்கு போகணும்னு அவர் வந்து உங்களை வர வைக்கணும்னு நினச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து உங்களோட கனவுல வந்து அவர் வந்து சொல்லுவார். இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு உயிரினமாவது நாளைக்கு நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்து பார்ப்பீங்க. காலையில் கண் விழிச்சதுக்கு அப்புறமாவோ இல்லை நீங்கள் வந்து எங்கேயாச்சும் போகும்போதோ கண்டிப்பாக ஏதாச்சும் முருகர் சம்மந்தமாக ஒரு உயிரினமோ இல்லை வந்து அவரோட ஃபோட்டோவோ இல்லை அவரோட ஒரு வாசகமோ ஏதாச்சும் ஒன்று உங்கள் கண்ணில் வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட மணிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. நாளைக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ வந்து நம்ம முருகரை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்புகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர் வந்து நம்ம மனசுக்குள்ளேயே இருப்பார். அவரை வந்து நம்ம வந்து மனசார உருகி உருகி வேண்டும் போது கண்டிப்பாக அவர் வந்து நம்மளுக்காக எல்லாமே செய்வார். நான் வந்து காலையில் கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், முருகருக்கு வந்து எப்படி திருமணமானது, அவர் வந்து எப்படி வந்து தேவயானைக்கும் வள்ளியம்மைக்கும் வந்து அந்த வரத்தை வந்து கொடுத்தார் அப்படின்ட்டு. தேவயானை வந்து ரொம்பவும் மனம் உருகி அவங்க வந்து அந்த என்ன சொல்கிறது விரதம் இருந்து முருகனையே அனுதினமும் நினச்சி நினச்சி தான் முருகர் வந்து அவங்களுக்கு வந்து உடனே வந்து காட்சி கொடுத்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து வள்ளியம்மை வந்து கொஞ்சம் விளையாட்டு புத்தியில் வந்து அவங்களுக்கு வந்து தோன்ற நேரம்லாம் முருகனை வந்து பார்ப்பாங்க, முருகனுக்கு வந்து பூஜை செய்வாங்க, விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தோணும் போது மட்டும் செய்வாங்க. ஸோ நம்மளும் அப்படிதாங்க. யாரெல்லாம் வந்து அனுதினமும் முருகனை வந்து நினச்சி உள்ள உருகி உருகி அவருக்காக விரதம் இருந்து ஒவ்வொரு விசேஷ நாளையும் விடாமல் நான் முருகனுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன் எல்லாத்தையுமே நான் முருகனுக்காக செய்வேன்னு இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக முருகன் வந்து பெரிய பலனை வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் முருகன்கிட்ட வந்து எனக்கு வந்து இந்த கஷ்டம் முருகா, நீ எனக்கு இதை தீர்த்து கொடு முருகான்னு வந்து கேட்குறீங்க அப்படின்னா அவரும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அவரை வந்து எப்படி பார்க்குறீங்களோ அவரும் அதே போல் தான் உங்களையும் பார்ப்பார். நீங்கள் வந்து அவருக்கு வந்து என்னென்ன செய்கிறீங்களோ அது வந்து அவர் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திரும்ப செய்வார். உங்களை வந்து என்றைக்குமே கைவிட மாட்டார். ஸோ வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன முருகர் நாமம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு நாமம் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து நம்ம முருகன்னாலே அழகு தான். அப்போ வந்து நம்ம என்ன நாமம் வந்து பார்க்கலாம் அப்படின்னா, ஓம் கந்த கடவுளே போற்றி போற்றி. இந்த போற்றி போற்றி நீங்கள் 2 தடவை சொல்லும்போது கண்டிப்பாக அவருக்கு வந்து ரொம்பவும் நீங்கள் வந்து மனசுருகி வேண்டுறதுக்கு சமம். ஸோ அதனால் வந்து 2 தடவை போற்றி போற்றி சொல்லுங்கள். ஓம் கந்த கடவுளே போற்றி போற்றி. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து குறைஞ்சது 6 முறையாவது வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ளே சொல்லிட்டு தூங்குங்க. உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல செய்தியோ இல்லை அவர் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அது வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். இது வந்து நீங்கள் வந்து முருகரை வந்து எவ்வளவு நம்புறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு அவரும் செய்வார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையும் காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.